ஹாய்ங்க, குட் மார்னிங். இன்னைக்கு day four. இன்னைக்கு வந்து தீபமும் வச்சாச்சு, சாமி கும்பிட்டாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நெய் வந்து குடிக்க போகிறோம். ஏன் இவ்வளோ நாள் வீடியோஸ் வரலைன்னா, நம்மளுக்கு எப்பயும் இருக்கிறது தான், மாதம் நம்மளுக்கு எப்பயும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்னால நம்ம வந்து வீடியோ போடல. ஸோ இன்னையிலேருந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ மூணு நாள் போட்டிருந்தோம்ல தீபம், இன்னைக்கு நாலாவது நாள். அதே மாதிரி இன்னைக்கு நெய் குடிக்கிறதுமே இன்னைக்கு நாலாவது நாள் ரொட்டீனாக ஸ்டார்ட் பண்ணிட்டேன் நான். எங்கள் ரிலேட்டிவ் ஒருத்தவங்களுக்கு ஊசி போடுறதுக்காக கூட்டிகிட்டு போயிருந்தேன். அங்கே வந்து நரம்பு டாக்டர் சொன்னார், பச்சை தண்ணி தான் வந்து குளிக்கணுமாமா, சுடு தண்ணி குளிக்கவே கூடாதாமா, நரம்பு வந்து சீக்கிரமாக வீக் ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால நான் மோஸ்ட்லி பச்சை தண்ணி தான் ஊற்றுவேன். ரொம்ப தான் குளிர் மழை அப்படின்னா தான் வந்துட்டு சுடு தண்ணி காய வச்சு குளிப்போம். இன்றைக்கி வந்து பச்சை தண்ணி தான் குளித்தேன். நாலு மணிக்கு மூன்றரைக்கு அலாரம் வச்சுட்டு, அப்போ ஏன்னா தூக்கமே வரல நைட்லாம். இன்னையிலேருந்து மறுபடியும் தீபம் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டே இருந்தனாலயா என்னன்னு எனக்கு தெரியல, தூக்கம் சரியாக வரல. சரி, கரெக்டாக இந்த மூன்றரை மணிக்கு தூக்கம் வருது பார்த்துக்கோங்களேன். இத்தனை நாளாக கரெக்டாக மூன்றரைக்கெல்லாம் கண்ணு முழிச்சிட்டேன், அலாரமே வைக்கல, மூன்றரைக்கெல்லாம் முழிச்சிட்டு. இன்னைக்கு தீபம் வைக்கணுங்கும் போது மூன்றரை மணிக்கு நம்மளுக்கு கரெக்டாக தூக்கம் வருது. அலாரத்தை ஆஃப் பண்ணிட்டு திருப்பி நாலு மணி ஆயிடுச்சு. திருப்பி ஒரு ஒரு மூணு ஐம்பது அந்த மாதிரி அலாரம் வச்சுருந்தேன். அப்புறம் நாலு மணிக்கு எந்திரிச்சு போய் குளிச்சுட்டு வந்துட்டு நாலரை மணிக்கெல்லாம் தீபம் வச்சாச்சு. தீபம் வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டேன். இப்போ விடிஞ்சிருச்சு. ஸோ இதுக்கு மேலே நம்ம வீடியோ எடுக்கலான்னு எடுத்துகிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு காலுக்கு, அதுக்கப்புறமா முழங்காலுக்கு, அதுக்கப்புறம் இடுப்புக்கு, அதுக்கப்புறம் தோள்பட்டைக்கு, அப்புறம் தலைக்கு, அப்படி வந்து ஊற்றுங்க. அப்போ தான் நம்மளோட உடம்போட ஹீட் வந்து வெளியே போகும்னு சொன்னாங்க. ஸோ நான் வந்துட்டு அது மாதிரி தான் வந்து தண்ணி ஊற்றுனேன். ஆனால் ஹீட் வந்து வெளியே போகிறது நல்லாவே தெரியுது. ஸோ நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியல அப்படின்னா கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இப்போ நெய் கலக்கிடலாம். தண்ணி சூடாயிடுச்சு. நானே இந்த ஒரு வாரமாக குடிச்சிருப்பேன். சரி ஓகே, நம்ம வீடியோ போடும்போது சேர்ந்தே இது பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. யாரெல்லாம் வந்து இதை ஃபாலோ பண்ணுறீங்க பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். என் ஃப்ரெண்டெல்லாம் ஃபோன் பண்ணி பேசினாங்க நான் போட்ட வீடியோவுக்கு. எனக்கு ஒரு shorts ஒன்று போட்டிருந்தேன் இல்லையா, நோ ஃப்ரெண்ட்ஸ் நோ ரிலேட்டிவ்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி பேசினாங்க. ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஃப்ரெண்டு எனக்கு வந்து ஃபோன் பண்ணி இந்த ஒன் வீக்காக வந்து கொஞ்சம் நிறைய விஷயங்கள் பேசணும். ஸோ இந்த வீடியோனால திருப்பி நம்மளோட ஃப்ரெண்ட்ஸும் கிடைக்கிறாங்க. ஏன்னா இப்போ இருக்க இப்போ பழகிறவங்கெல்லாம் வந்து சுயநலமாக தெரியுறாங்க. எனக்கு நடந்துக்கிறது, பேசுறது இதெல்லாம் சுயநலமாக இருக்குது. அப்போ இருந்த ஃப்ரெண்டெல்லாம் அந்த மாதிரி இல்லை. ஏன்னா அந்த சின்ன வயசுலேயே நம்ம பெருசாக எதுவுமே எதிர்பார்த்துருக்க மாட்டோம். ஸோ அதே மாதிரியே இருக்குது இப்போ பேசுகிறதும். ஸோ அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதனால எனக்கு திரும்ப என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.